வணக்கம்மா. கருப்பு கயிறை பற்றி தான் சொல்ல போகிறோம்மா. ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, சரிங்களா? குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமானது. ஏன் இந்த கருப்பு கயிறு காலில் எதுக்கு நம்ம கட்டுறோம் அன்றது. சேனல் எங்கள் சேனலில் நீங்கள் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. ஏன்னா நான் அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்று ஒன்று உங்களுக்கு தவறாமல் வரும். இந்த கருப்பு கயிறை கட்டுறதுனால என்ன ஆகும்னா, பெரியவங்களுக்கும் சரி சின்ன குழந்தைங்களுக்கும் சரி திஷ்டிகள் விலகும். நம்ம உடனுக்குடனே நமக்கு உடம்பு சரியில்லாத போது பார்த்தீங்களா, இன்றைக்கி இப்போ நல்லா இருப்போம், உடனுக்கு உடனே பார்த்தீங்கன்னா உடம்பு ரொம்ப முடியாமல் போயிடும். அதை திஷ்டி அப்பப்போ தாக்கும் இல்லைங்களா கண்ணாரு, அது வந்து தடை நமக்கு வந்து அந்த காலில் கட்டுறதன் மூலம் அது அந்த அளவுக்கு பாதிக்காது, சரிங்களா? ஒரு இடம் வெளியே போகிறோம், ஏதாவது நம்ம சுற்றி போடுவாங்க, அதை மெரிச்சிடுவோம், உடனே நமக்கு உடம்பு சரியில்லாத ஆகிடும். அது மாதிரிலாம் எதுவும் நடக்காது, சரிங்களா? ரெண்டாவது வந்து ரெண்டாவது பாயிண்ட் வந்து என்னென்னா, நம்ம இந்த கருப்பு கயிறு கட்டுறதுனால ராகு, கேது, சனி மூணு பேரா பேராலையும் வர நமக்கு தொந்தரவுகள் குறையும் இந்த கயிறு கட்டுறதுனால, சரிங்களா? கட்டுறதுனால இந்த தாக்கம் வந்து நமக்கு ரொம்ப இரு இருக்கும் இல்லைங்களா? கேது பகவான் சரியான இடத்துல இல்லைன்னா, ராகு பகவான் சரியான இடத்துல இல்லைன்னா எவ்வளோ பிரச்சனை, சனி சரியான இடத்துல இல்லைன்னா நமக்கு வந்து பிரச்சனைங்க நிறைய வரல, அந்த தாக்கங்கள் குறையும் இந்த கருப்பு கயிறு கட்டுறதுனால. அடுத்து வந்து ஆண்கள் வலது பக்கமும் பெண்கள் நம்ம இடது பக்கம் நம்ம, சரிங்களா, காலில் கட்டணும். குழந்தைங்களுக்கும் அதே மாதிரி தான், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எப்படி சொன்னோமோ அதே மாதிரி தான். சின்ன குழந்தைக்கு கூட கட்டலாமா? தாராளமாக கட்டலாம். இப்போ பிறந்த குழந்தைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, குளிப்பாட்டி வசம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து தீயில சுட்டு அந்த பாலில் குழச்சி அந்த குழந்தைக்கு கருப்பு கருப்பாக கன்னத்தில், நெத்தியில், காலில் இதெல்லாம் வைக்கிறாங்க. எதுக்கு? சின்ன குழந்த அதை பார்த்த உடனே எல்லாருக்குமே ஒரு ஆசை வரும் இல்லையா? அப்போ கண் திருஷ்டி படும் இல்லையா? அதனால தான் அந்த கருப்பு. அதுங்களுக்கு வந்து காது வலி கருமணின்னு சொல்லிட்டு கருப்பு வளையல் போடுவாங்க, கயிறு கட்டுவாங்க, அண்ணா கயிறு கருப்பில் கட்டுவாங்க, கழுத்தில் கட்டு. தாராளமாக கட்டலாம் குழந்தைங்களுக்கு. குழந்தைங்களுக்கு கட்டுங்க. ஆனால் இதை கட்டுறதுக்கு முன்னாடி நம்ம அந்த கயிறு வெறுமனை கட்டக்கூடாது. அந்த கயிறை எடுத்து அதில் ஒரு அந்த ஒரு ஒருத்தர் ஒருத்தருக்கும் அந்த கயிறை எடுத்து ஒம்பது முடிச்சுகள் போடணும் அந்த கயிறில்.
சரிங்களா? ஒம்பது முடிச்சு போட்டு அந்த கயிறை காலில் கட்டணும். குழந்தையாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி. சரிங்களா? கருப்பு கயிறு வந்து இதை கட்டுறதுனால நமக்கு இவ்வளோ பிரச்சனைங்க தீருமா. சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்த பெல் பட்டன் அழுத்தி விடுங்கம்மா, அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். தேங்க்யூம்மா.